கடைசியா உங்களோட மாப்பிள்ளையோட விட்டு பிரியும் போது நாலு நல்லது பேசி போட்டு முடிக்கணும். உங்களோட மாப்பிள்ளை உங்ககிட்ட நடந்துகிட்ட இந்த இத்தனை வருஷ வாழ்க்கையில அவர்கிட்ட இருந்து நீங்க பார்த்த நாலு நல்ல விஷயத்தை சொல்லுங்க. நாலு நல்ல விஷயத்தை சொல்லுங்க. என்றதோட நீ பிரியத்தானே போறோம்ன்ட்டு அவள் ஒவ்வொன்றா சொல்றாள். அவர் என்னோடையும் பிள்ளைகளோடையும் கடும் இறக்கம். ஒரு நாளும் அவர் கடையில தனியே சாப்பிட்டதே கிடையாது, வீட்டை வந்து சாப்பிடுவார். உண்டு. அவர் சொல்ல கொள்ள புருஷனார் பார்க்க, பரவாயில்லடா நம்மள நினைப்போடா நிதிக்காள் எங்கார் அவர். இவரை பார்த்துக்கிறேன் நான். ஆ இன்னொன்று சொல்லுங்க, அவர் வந்து கல்யாணம் முடிச்ச நாளையில இருந்து ஒவ்வொரு பெருநாளைக்கும் எங்களோட உமா பாப்பாக்கும் உடுப்படுத்தாரு, நல்லா நடந்துக்கிறது. ஆ ம் பரவாயில்ல. ரெண்டு மூணு நாலு நாலு நல்ல விஷயத்தை அவர் சொல்லிட்டான். அப்படி கூட தம்பி உங்களோட பொண்டாட்டியோட வாழ்ந்திருக்கீர்கள், நீங்களும் பிரிய போறீர்கள், கடைசியா அவள உள்ள ஒரு நாலு நல்ல விஷயத்தை சொல்லுங்கண்டா. அவள் அப்படி இப்படி நான் சாப்பிடாம சாப்பிட மாட்டாள் அவர் நாலு அல்ல வைக்க வைக்க கொள்ள அவவும் பார்க்க பரவாயில்லையே நம்மள நினைப்போட இருக்கானேன்ட்டு. இப்படி என்றிட்டிக்க கொள்ள லொஹருக்கு வாங்க சொல்லிட்டு, லொஹருக்கு வாங்க சொல்லிட்டு நான் சொன்னேன், நீங்க பிரயாணிகள் தானே, நீங்க அசரோட சேர்த்து தொழலாம், வெளியில கவுன்சிலிங் ஆக்கள் வெயிட்டிங்ல இருக்காங்க, என்ற ரூமுக்கு நீங்க இருந்து உங்களுக்குள்ள இனி பேசுறதெல்லாம் பேசி முடிச்சிடணும். ஆளுக்காள் மன்னிப்பு கேட்கறேன்டா கேட்டு முடிச்சிடுங்க. நான் கதவை பூட்டி போட்டு தான் போறேன், தட்டி போட்டு தான் வருவேன், தொழுதுட்டு வரேன்னு கதவை இழுத்து அடைச்சு துறப்ப பிடிங்கிறதுக்கு நான் பள்ளிக்கு போயிட்டு. இந்த ஏழு வருஷமா பிரிஞ்சிருந்த இந்த ரெண்டு எதிரும் புதிரும் ஒரு ரூமுக்குள்ள இருக்காங்க, கதவு பூட்டி இருக்கு. நான் தொழுது சுண்ண தொழுது பள்ளி அடிய நின்ற கூட்டாளி மார்க்கிட்டேன் கைச்சிக்கு நின்று நல்லா டைம் எல்லாம் முடிச்சு போட்டு வாரன். இந்த ரெண்டு மாமனார் மார் ரெண்டு பேர ஃபெமிலியும் சும்மா கொதிக்காங்க கடவுள. எங்க போன அவர் கதவை பூட்டி போட்டு என்ன இவர் கடிதம் கட்டு வந்தா இவர் என்ன என்ன நான் என்ன ஊராடையா சேர்த்து விட்டேன், புருஷன் பொண்டாட்டி தான்டா சேர்த்து விட்டேன், உண்ட வேலையை பாருங்க நான் போறேன்னு உத்து பார்க்க என்ன லேட்டு கொஞ்சம் வருங்க தொழுதுட்டு வேற இல்லையா. ஆ அவனோட அங்க போய் கதவை தட்டி போட்டு கதவை திறந்தா தள்ளி இருந்த கதிரை ஒட்டி கிடக்கு. அப்ப லெட்டேட்டை எடுத்து கடிதத்தை அப்ப சரி அப்ப அட்ரஸை சாமான சொல்லுங்களேன். அவ சொன்னா நாங்க சேர போறோம். என்ன தம்பி நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க வந்த உடனே வேகமா நின்றேல? இல்ல பிரச்சனை இல்லை, நாங்க சேர்ந்து வாழ்றோம். வேன்ல இடம் இருக்கா? ஓ இடம் இருக்கு, நான் ஏத்திக்கு போறேன்டா. என்ன உஷாரு தம்பி, புது கல்யாணம் போங்கடான்னு சேர்த்து ரெண்டு வண்டியில வந்தவர் ஒரு வண்டியில போனார். இதுக்கு என்ன காரணம்டா, அவங்கள பே